பள்ளிக்கு இடையிலே விட்டு சென்ற மாணவர்களை அழைத்து தனியார் பள்ளிகளை விட அரசு பள்ளிகள் தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் தொண்ணூத்தி எட்டு சதவீதத்திற்கு குறையில்லாமல் இன்றைக்கு மாணவ செல்வங்களை படிப்பிலே முன்னிலை மாநிலமாக இன்றைக்கு தமிழ்நாடு வந்து கொண்டிருக்கிறது என்பதிலே எந்த மாற்றமும் இல்லை. தமிழகத்தை காப்பாற்ற வேண்டும், தமிழ் மொழியை காக்க வேண்டும், நம்முடைய தன்மானத்தை காப்பாற்ற வேண்டும். தமிழ் மண்ணை காப்பாற்றுவதற்கு நம்முடைய முதல்வரை தவிர நாட்டிலே அவருக்கு இணையாக ஒரு முதல்வர் இல்லை.